திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர்களும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை. விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. கந்தர் சஷ்டி. முருகனுக்குரிய விரதங்களுள் தலையாயது கந்த சஷ்டி விரதமாகும். சிவபெருமானுக்கு சிவராத்திரியும், திருமாலுக்கு வைகுண்ட ஏகாதசியும், அம்பிகைக்கு நவராத்திரியும் போல முருகனுக்கு ஏகாதசி விரதம் சிறப்புடையதாகும். சிவபெருமானின் நெற்றிக் கண்களிலிருந்து ஆறு தீப்பொறிகள் தோன்றின. அத்தீப்பொறிகளை வாயு பகவான் கங்கையில் கொண்டு போய் சேர்த்தான். கங்கை அவற்றை சரவண பொய்கையில் சேர்த்தது. சரவண பொய்கையில் ஆறு தாமரை மலர்களில் முருகப்பெருமான் ஆறு குழந்தைகளாக அவதரிக்கிறான். தாமரை மலர்கள் ஆறு, அதில் தவழ்ந்திடும் குழந்தைகள் ஆறு, ஆறு முகன் அவன் பேரு, அவனுக்கிணை இந்த உலகில் யாரு என்பது ஒரு திரைப்பட பாடல். அப்பேற்பட்ட அந்த முருகனுக்கு ஆறு என்பது சிறப்புடையது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சேரிகள் என்று சொல்லக்கூடிய ஆறு பகைவர்கள் நமக்குள்ளே இருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் முருகப்பெருமான் அருளாலே இந்த கந்த சஷ்டி நாளிலே தீர்த்து வைக்கிறார். அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்கு உரியன ஆறு குணங்கள் உண்டு. ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ், செல்வம், கல்வி, ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய ஆறு குணங்களும் முருகப்பெருமானுக்கு ஆறு முகங்களாக இருக்கிறது. முருகனுக்கும் அசுரர்களுக்கும் ஆறு நாட்கள் போர் நடந்தது. ஆறாவது நாள் அசுரனை அருள்பா அசுரனுக்கு அருள்பாலித்து முருகப்பெருமான் சூரபத்மனை மயிலாகவும் சேவலாகவும் ஆட்கொண்டான். எனவே இந்த கந்தர் சஷ்டி விரதத்தில் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது பழமொழி. அதாவது கந்தர் சஷ்டியில் நம்ம நோன்பு இருந்தால் கருப்பையில், அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு கருப்பையில் கரு வளரும் என்பது ஐதீகம். எனவே இந்த கந்த சஷ்டி நன்னாளில் அந்த முருகப்பெருமானுடைய அருளை பெற்று நாம் எல்லோரும் எல்லா வளங்களும் நலங்களும் பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு, உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று பிரார்த்தித்து கொண்டு இந்த கந்த சஷ்டி நன்னாளில் எல்லாம் வல்ல எம்பெருமான் உங்கள் அனைவருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் அருள வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் உற்ற துணை, வேலும் மயிலும் துணை. அன்புடன் மகிழ்வித்து மகிழும் உங்கள் Eesan Mahan. வாழ்க வளமுடன், வாழும் நாள் வரை. நன்றி, வணக்கம்.